சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அமிர்தாஸ் ஜோதிட நிலையத்தின் சார்பாக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் ஒன்று எட்டு முதல் ஆகஸ்ட் முப்பது எட்டு வரை வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த கிரக பலன்கள் உங்களுக்கு என்ன சாதகமாக இருக்கும், குடும்பத்தில் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வளர்ப்பில் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். அந்த ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறது உங்களுக்கு பெரிய ஒரு பலம் தான். அதனால் இப்போ பொதுவாகவே இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பன்னெண்டு எட்டு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இது வந்து ஒரு குறிப்பை நீங்கள் வச்சிங்க. பன்னெண்டு எட்டு பதினாலு எட்டு அந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இதில் வந்து நீங்கள் சுப நிகழ்ச்சியை தவிர்க்க வேண்டியது. இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் போக, அதாவது மற்றவங்க வீட்டு விஷயத்துக்கு இல்லை, உங்கள் சொந்த காரியத்துக்கு நீங்கள் போகும்போது இந்த மாதிரி சந்திராஷ்டமத்தை இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். சந்திராஷ்டம நாளில் போனீங்கன்னா ஏதோ நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும், இல்லை போன காரியம் கொஞ்சம் தாமசம் நடைபெறும், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் சந்திராஷ்டமத்தை நம்ம விலகணும் அப்படின்னு சொல்கிறது. ஆகவே சிம்மராசி நேயர்கள் வந்து இந்த பன்னெண்டு எட்டு முதல் பதினாலு எட்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமமான நாட்கள். அதை தவிர்த்து நீங்கள் மற்ற நாட்களில் நீங்கள் போகலாம். அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு பொதுவாக இந்த மாத பலன்களை பார்ப்போம். சிம்மராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் வந்து உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். மீண்டும் வந்து சிம்மராசினர்களுக்கு வந்து பொதுவாக இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக ஏழில் சனி, ஏற்கனவே ஆறில் சனி இருந்துச்சு, இப்போ ஏழில் சனி. ஆறில் சனி இருக்கும்போது சில சில கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உடம்பு ரீதியான பிரச்சனைகள், அதே மாதிரி எதிராளி பிரச்சனைகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக இதுவும் இன்னும் முடியலை, இப்போ இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சில பேர் ஜாதகத்தில் வந்து சனி ரொம்ப பகையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஜாதகம் வந்து ரொம்ப பலமாக வேலை பண்ணும். எப்படப்பா இந்த ஏழில் சனி முடியும், இந்த ஏழில் சனி முடியும், எட்டில் சனி முடியுங்கிற மாதிரிலாம் முடிக்கும். இப்போ வந்து பொதுவாக ஆறுலேருந்து இப்போ ஏழில் இருக்குது. இன்னொரு ஆறு மாதம் சனி பயிற்சி ஆக போகுது. வாக்கியப்படி இன்னொரு ஆறு மாதத்தில் சனி பயிற்சி ஆக போகுது. அப்போ தான் சிம்மராசிக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அதனால் வந்து இப்போ சிம்மராசினர்கள் வந்து இதுலேருந்து விலகினாலே போதும் ஏழுலேருந்து. ஏன்னா ரொம்ப நொந்திருப்பாங்க. எத்தனையோ ஜாதகம் பார்க்குறோம், பொண்ணு அமைய மாட்டேங்குது, இதை வர்றேங்கிறாங்க போகிறேங்கிறாங்க, என்ன ஏழில் சனி களத்திர சனத்தில் சனி சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கா. அதனால தான் இந்த ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கும்போது பொருத்தங்கள் பார்க்கும்போது தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. பொண்ணுக்கு பையன் வீட்டில் வரேன்னு பார்க்கணுன்னா அவங்க பதில் சொல்ல மாட்டா. இல்லை பையனுக்காக நாங்கள் பொண்ணை பார்க்குறோம் அப்படின்னா பொண்ணு வீட்டில் வந்து பதில் சொல்ல மாட்டா. இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டே இருக்கும் இந்த சிம்மராசி பொறுத்த வரைக்கும். ஆகவே இந்த சிம்மராசி நிகழ்வுக்கு இப்போ எப்படின்னா, இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடம் சுத்தமாக இருக்குது. அதாவது பூர்வ புண்ணியம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்தாலும் அது ராகுவோட சேர்ந்துருக்கு. ஒரு விதத்தில் வந்து எப்படின்னா, இந்த வெளிநாடு போகிறது யோகம், ஏழில் ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போகிறது யோகம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையப்பெறும். ஏற்கனவே நீங்கள் முன்பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சிங்க, அதை நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்கன்னா ஒரு நல்ல பதில் வரும். அது வந்து இந்த இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு காலதாமதம் பட்டுட்டு இருந்தது, இப்போ வந்து நல்ல பதில்கள் கிடைக்கும். இன்னுமே வந்து புதுசாக முயற்சி பண்ணுறவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணலாம், அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து குரு வந்து பதினொன்றாம் இடத்துல சஞ்சாரம், அதாவது இந்த உங்கள் ராசியிலேருந்து பதினொன்றாம் இடத்தில் குரு சஞ்சாரம். குரு பதினொன்று இருக்கிறது லாபமாக லாபகரமானது தான். ஆகவே பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போயிடுவீங்க நீங்கள். பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தான்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடும். அதாவது பணம் நாங்கள் எதிர்பார்க்குற நாள் அன்றைக்கி வந்தால் வரவில்லைனாலும் நம்ம நினச்ச பணம் வந்துடும். அது வந்து ஒரு செலவுகளுக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு யூஸ் ஆகும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் ஓடிட்டே இருக்குது. சிம்ம ராசிக்கும் கடகராசிக்கும் ஏற்கனவே கடகராசியில் ஏழில் சனி இருந்துச்சு, இப்போ சிம்மராசி ஏழில் சனி இருக்குது. ஆகவே பொதுவாக இந்த சிம்ம ராசிகளுக்கும் கடகராசிகளுக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகணும். இந்த சனி பெயர்ச்சி ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இந்த வந்து கிரக பலன்களை பார்க்க போனால் சிம்ம ராசிகளுக்கு வந்து தன்னுடைய ராசியிலே சூரியன் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து குடும்பஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் பண்ணுவார். அந்த மாதிரி ஆவணி மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் வரைக்கும் சூரியன் வந்து குடும்பத்தில் சஞ்சாரம் செய்வார். அப்படி சஞ்சாரம் செய்கிற நேரத்தில் அப்பா வழி மூலியமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் அமையப்பெறக்கூடும். பொதுவாக இந்த ஜாதகம் பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த சாதகமான ஒரு மாதம் தான் சொல்லலாம். அதாவது ஒரு எழுபது பர்சன்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு காரியத்தை நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுங்க சிம்மராசி நேயர்கள், அப்போ என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. உங்கள் சிம்மராசி பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு ஒரு காரியத்தில் நீங்கள் போனீங்கள் என்றால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழில் சனி ஏழில் ராகு ரெண்டுமே இருக்கிறதுனால இந்த சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும்னா, காரியம் தாமசம் ஆகக்கூடாதுன்னா உங்கள் வீட்டு எல்லையிலையோ இல்லை தெருக்கு தெரு எல்லையிலையோ ஒரு பிள்ளையார் கோயில் இருந்து இருந்ததுன்னா அந்த பிள்ளையாரை வழிபட்டு செல்லுங்கள். ஒரு நல்ல காரியம் நீங்கள் போகிறீங்கன்னா அந்த பிள்ளையாருக்கு ஒரு செதற்காய் அடிச்சுட்டு போங்க. காரியம் தடங்கள் இல்லாமல் இருக்கும். சிம்மராசினருக்கு காரியம் தடைகள் இல்லாமல் நல்ல விதமாக அமைத்து கொடுக்கும். ஏன்னா இந்த ஏழுலேருந்து உங்களுக்கு சனி மாறணும். சனி மாறுற வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக தான் செய்யும் எந்த வேலையும். போனோம் பதில் சொன்னாங்க செஞ்சங்கிற மாதிரிலாம் இருக்காது. அவள் வந்து நம்ம நாலு வாட்டி வாட்டின்னு எதிர்பார்ப்பா. அதே மாதிரி நம்ம நாலு வாட்டி போனாலும் பதில் சொல்ல மாட்டா. இப்படியே போயிட்டே இருக்கும் நாள். ஏன்னா இப்போ மட்டும் இல்லை, கடந்த ரெண்டரை வருஷமாக அப்படி தான் ஆகிட்டே இருக்குது. ஆறில் சனி ஏழில் சனி இப்படி தான் போயிட்டே இருக்குது. ஒரு நிரந்தரமான நிம்மதியான ஒரு சூழ்நிலை போகிறது நாள் போகிறதுங்கிறது கிடையாது. ஏதோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டே இருக்கும். சில பேருக்கு அது நல்லாயிருக்கும். சிம்ம ராசிக்காரருக்கு சில பேருக்கு தெரியாமல் அது இந்த பாதிப்புலாம் தெரியாமல் போயிட்டே இருக்கும். அவளுக்கு வந்து சனி வந்து நல்ல இடத்துல இருப்பாள். அதே மாதிரி குரு பிறக்க பிற பிறந்த நேரத்தில் குரு நல்ல இடத்துல இருக்கும். அதெல்லாம் ஒரு சாதகமான பலன்களை அவங்க அமைச்சிடும். சில பேருக்கு வந்து சனி பிறக்கும் போதே ஆகாத இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் வந்து அப்பாவுக்கும் பையனுக்கும் ரொம்ப வாக்குவாதம், பிரச்சனைகள். அப்பா வீட்டுக்கு நான் போகிறதில்ல, அப்பா முகத்தை நான் பார்க்குறதில்ல அப்படின்னு. அப்பா வந்து என் பையனை பற்றி என்கிட்டயே பேசாதீங்க, நான் உங்கள்கிட்ட பேசுகிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கூட சில குடும்பத்தில் போயிட்டே இருக்கும். அது வந்து தன்னுடைய சொந்த ஜாதகம் அமைப்பு. அதெல்லாம் நான் சொல்கிறது வந்து பொதுவான பலன்கள் தான் சொல்கிறேன். அந்த பொதுவான பலன்கள் இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் சில ஜாதகத்தில் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஓடிட்டே இருக்கும். என் பையனை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க, அவன் யாருன்னே எனக்கு தெரியாதும்பா. பையன்கிட்ட போயிட்டால் எங்கள் அப்பாவுக்கு எனக்கு ஒத்தே வராது சாமி, அவர்கிட்ட நான் பே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் வந்து நம்மளுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டே இருக்கா. இந்த ஆதரவு மீண்டும் நம்மளுக்கு தொடரட்டும். நன்றி, வணக்கம்.